சென்னை உட்பட 8 மாவட்டங்களில் மதுபானங்கள் சப்ளை செய்வது, பார் உரிமம் வழங்கல் உள்ளிட்டவை குறித்து 8 மாவட்டங்களின் விவரங்களை அமலாக்கத்துறையிடம் சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வடசென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, திருநெல்வேலி, கோவை வடக்கு, கோவை தெற்கு ஆகிய 8 மாவட்டங்களில் உரிமம் இல்லாமல் நடக்கும் மதுக்கூடங்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை விவரங்களை வரும் 26ஆம் தேதிக்குள் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல மதுபான கடை ஊழியர்கள் கேட்ட மதுபான விவரங்களும் சப்ளை செய்த விவரங்கள் உள்ளிட்டவற்றையும் சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் விசாரணைக்கு ஆஜரான டாஸ்மாக் பொது மேலாளர் சங்கீதா மற்றும் துணை பொது மேலாளர் ஜோதி சங்கர் ஆகியோரிடம் 6 மணி நேரமாக அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியது. இதில் இருவரிடமும் தனித்தனியாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு எழுத்துப்பூர்வமாக வாக்குமூலம் பெற்றனர். இந்த சூழலில் திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் துரைராஜ் செல்வராஜ் ஆகிய இருவருக்கும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சம்மன் அனுப்பியுள்ளனர். டாஸ்மாக் முறைகேடு வழக்கு தொடர்பாக ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் சோதனை மேற்கொண்ட போதும் அவரை பல முறை அழைத்தும் விசாரணைக்கு ஆஜராகாத நிலையில் அவருக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீண்டும் சம்மன் அனுப்பியுள்ளனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.